பேசுவாங்க. இந்த அவர் ரிட்டர்ன் இப்படி தான் போறாரு. அது கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணி வச்சு. என்னப்பா வாங்க, பேர் வாங்க.
இந்த ஆய்வு பத்தி.
திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு வாழ்வாதார உரிமை பெறுவதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் வகுத்த திட்டத்தின்படி பட்டா வழங்குகின்ற நிகழ்வு என்பது அதை ஒரு மக்கள் இயக்கமாகவே முன்னெடுத்து பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே பல கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி இந்த பட்டா கொடுக்கின்ற நிகழ்ச்சிக்கு விரைவுபடுத்துவதற்காக அன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இன்றைக்கு மாநிலத்துடைய துணை முதலமைச்சராகவும் இருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்வில் அதிக அக்கறையோடு பங்கேற்று இதுவரையில் சென்னை பெருநகரத்தில் மாத்திரம் 6 முறை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு 20,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டா வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலே அம்பத்தூர் பகுதியிலே ராமசாமி இந்த பள்ளியிலே வருகின்ற 25ஆம் தேதி காலை 10 மணி அளவிலே 6000 நபர்களுக்கு பட்டா வழங்குகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வினை குறித்த ஆக்கப்பூர்வமான பணிகளை இன்றைக்கு இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களும், நம்முடைய சென்னை பெருநகரத்துடைய சென்ட்ரல் RDC அவர்களும், அதேபோல் சென்னை மாவட்ட ஆட்சியினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரி அவர்களும் ஏனைய துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி எந்த விதமான சிறு சங்கடங்களுக்கும் ஆளாகாமல் வருகின்ற மக்களுக்கு தேவையான வாகனங்கள் நிறுத்துமிடம், அதேபோல் தேவையான அளவு குடிநீர், திடீர் உடல் நலக்குறைவு என்றால் அதற்கு சுகாதாரம் சார்ந்த மருத்துவ டீம்களை நிர்மாணிப்பது, கழிப்பிட வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் இன்றைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தினோம். ஆகவே சிறப்பான முறையில் இந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக அறிக்கை கொடுத்துருக்காங்க. மக்கள் முதல்வர் விஜய் தலைமையில் 2026 நாங்கள் நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம்ன்றாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
நிற்பதற்கு கூட வலுவில்லாத இயக்கங்கள் கூட நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றுதான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். களம் வரட்டும், களம் எங்களுக்கான களம். நிச்சயம் மீண்டும் இரண்டாவது முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி அமைப்பதற்கு எந்த வகையிலும் யாராலும் அதை தடுக்கின்ற சக்தி இதுவரையில் தமிழகத்தில் உருவாகவில்லை, இனியும் உருவாகாது.
எடப்பாடி பழனிசாமி சீமானையும் தமிழக வெற்றி கழகத்தையும் கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஆனா இப்போ இந்த 10.5
இந்த செயல் எப்படி நான் பாக்குறீங்க?
அதிலிருந்தே என்ன தெரிகிறது என்றால், இன்னும் அவர் தலைமையிலே கூட்டணியே அமையவில்லை. அவர் பலவீனப்பட்டு போயிருப்பதை இப்படி அறைகூவலிட்டு அனைவரையும் கூவி கூவி அழைப்பதிலிருந்தே அவர் பலவீனமாக உள்ளது தெரிய வருகிறது.
ஆனா திமுகவின் ஊழல் காரணமா பாஜக அவங்களே வளர்க்குறாங்கன்னு ஆதரவு வச்சுறாங்க.
ஆதவ அர்ஜுனா ரொம்ப கஷ்டப்பட்டு கலப்பு பிடிச்சி ஏறு உழுது விவசாயம் பார்த்து சம்பாதிச்சவர்.
ஆனா இந்த 10.5 இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க.
முக்கியமான
இவரு.